அப்புறம் இன்னொரு விஷயம், 10 மாதத்துக்கு முன்னால் நடந்தது வந்து நிறையா நாடகம், நிறையா இதெல்லாம் ஒரு க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னாலும் என் மொபைலை மெயினாக நல்லா ஹேக் பண்ணியிருந்துருக்காங்க. மொபைல் ஹேக்கு மற்றும் வாட்ஸ்அப் ஹேக்கு இப்படிலாம் நிறையா நடந்திருந்தது வந்து எனக்கு தெரியாது. எனக்கு கொஞ்ச நாள் என் தம்பி வீட்டில் அங்கே போயிருந்துருக்கும் போது தான் என் மொபைலில் ஆட்டோமேட்டிக்காக நிறையா சேஞ்சஸ்லாம் இருந்தது. நிறையா கான்டாக்ட் லிஸ்ட்டு தேவையில்லாத பொம்பளைங்க பேர், தேவையில்லாத இது, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும்போது தான் எனக்கே சந்தேகமாக இருந்துச்சு. நான் செய்யாத வீண் வீண் செய்யாத விஷயங்கள்லாம் அதில் ஏதோ க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. உண்மையிலே நான் கொஞ்ச நாள் இந்த லைஃபு கொஞ்சம் சரியில்லாமல் ரொம்ப நான் கொடுமை சித்திரவதை அப்படி இருக்கனால கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருந்தது உண்மை. ஆனால் பிறகு என் அண்ணன் ஒருத்தன் அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் விசாரித்து அதெல்லாம் அவங்களுக்கு நல்லா ஒரு விசாரணை நடந்தால் இதில் உள்ள பின்னணியில் உள்ள இதெல்லாம் நல்லா எல்லாருமே என்னை கெட்டவனாக்கணும், என்னை இது பார்க்கணுன்னு தான் என்கிட்ட கூட பழகி இருந்திருக்காங்க. மைண்டை வந்து ஒரு மனுஷன் எப்படி இது பண்ணுவாங்கிறது நல்லா தெரிஞ்சு தான் ஒரு சைக்காலஜிஸ்ட்டு முறையில் மைண்ட் வாஷ் பண்ணி எல்லாம் பண்ணியிருந்துருக்காங்கங்கிறது நல்லா பின்னால் தான் நல்லா உணர்ந்தேன். ஏன்னா சின்ன சின்ன விஷயமும் கரெக்டாக துல்லியமாக செஞ்சுருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு கிடந்தது தான் உண்மை. இன்றைக்கும் கொஞ்ச நேரம் காலையில் கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணில் கண்ணீர் வந்துட்டேன். ஏன்னா அழக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எது நடந்தாலும் நம்ம கடவுள் கையில் தான். எனக்கு கடவுளுக்கு சக்தி இருந்ததுன்னா, பிரபஞ்சத்துக்கு சக்தி இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணும். இல்லை கடவுள் என்ன வச்சுருக்காரோ அது நடக்கும். அதனால் பிரச்சனை. ஆனால் என்னை மாதிரி நிறையா பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது வந்து நான் துல்லியமாக இருக்கேன். இப்போ முன்னால் மாதிரி இல்லாமல் காற்றுலையும் குறிப்பிட்ட டைம் காற்றுல அப்பப்போ இது பண்ணி விட்ருதாங்க. போகிற வர இடங்கள்ல கொஞ்சம் நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. முன்னால் அப்படி இல்லை, தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆள் இருக்காருன்னா, ஒரு ஆட்கள் வந்து நிற்காங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஆள் வந்து நிற்காங்கன்னா அந்த இடத்துல தொடர்ச்சியாக ரசாயன தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஒரு ஆள் இருக்காங்களா வந்தாங்கன்னாலும் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும், அதுக்கப்புறம் அப்படி போயிடும், தொடர்ச்சியாக இருக்காது. அப்படி காற்றுல விடுற மாதிரி இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. வேறு என்னென்னா 2-3 டைப்பாக இருக்குது. சில நேரம் தலை அப்படியே சுற்றி கண்ணெலாம் மங்கிட்டு போகும். கண் மங்கிட்டு போய் காற்று வந்து அப்படியே அழுத்தமாக துடிக்கும். அப்படியே உடம்பு இது பண்ணுற மாதிரி. அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் முன்னாடிலாம் கொஞ்சம் ஹெல்த்தாக இருந்தேன். இப்போ சடனாக 2 வாரத்தில் உடம்பு வந்து இது 10 மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வேளை இவன் இன்னும் சாவலை வைக்கலன்ட்டு என்ன செஞ்சாங்கன்னு தெரில, உடம்பு நல்லா மெலிஞ்சிட்டு கரெக்டாக ஒரு வாரத்தில் உடம்பு வந்து கையில் உள்ள எலும்புலாம்.
கையில் உள்ள எலும்பு தெரியாத அளவுக்கு உடம்பு வந்து ரொம்ப மோசமாக இதாகிட்டு என்ன செய்யணும்னு தெரியல. நேற்று நைட் நடந்த விஷயம் நான் தனி வீடியோவில் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். நைட்டு நடந்தது, சாப்பிட்ட உடனே ஹார்ட்டு துடிச்சது, இதெல்லாம் வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். இது வரைக்கும் எடுத்து உடனே இது முன்னால் நடந்ததெல்லாம் என்னால் எடுக்க முடியல. இப்போ ஒரு விஷயம் எடுக்கணும் அப்படிங்கிறனால நேற்று நைட்டு நடந்த விஷயத்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். தண்ணி சாப்பாட்டில் நான் இன்றைக்கி இந்த 2 நாளாக தனியாக தானே இருக்கேன். சாப்பாட்டில் குடிக்க தண்ணியில் இருந்தேன்னா எப்படி சமைச்சு சாப்பிட முடியும்? சாப்பிடல, வீட்டில் 2 நாளாக சமைக்கவே இல்லை. வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன். தண்ணி குடிக்க வெளியிலேருந்து வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன். கடையில் சாப்பிட்டேன் மத்தியானம். கடையில் சாப்பிட்டதில் முக்கியமான விஷயம், கடையில் சாப்பிட்ட இடத்துல சாப்பாட்டில் வந்து பெருசாக ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரில. கை கழுவிட்டு தண்ணி குடிக்கும்போது ஹார்ட்டு கொஞ்சம் ஸ்பீடாக துடிச்சிட்டு, அப்போ தெரிஞ்சு இங்கேயும் லேசாக ஏதோ இது பண்ணிட்டாங்க. இது நிறையா கடைகள்லேயும் சில இடத்துல இப்படி நடக்குது. சில சாப்பிட்டோன்னே மூச்சு திணறலாக இருக்கும் சாப்பிட்டோன்னே கடையில். இப்படியே இருக்குது கொடுமை. வீட்லேயும் வெளியிலையும் ரொம்ப ரொம்ப சித்திரவதை. இவ்வளோ நாள் என்னால் யார்கிட்டையும் இப்படி பேசக்கூட தைரியம் வரல. இன்றைக்கி என்னமோ கடவுள் தான் இதை பேசுறதுக்கு ஒரு இது தந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இவ்வளோ நாளாக என்னமோ பேசணும் பேசணும்னு முடிவு பண்ணி எனக்கு ஒரு தைரியம் ஒரு தெளிவு ஒன்றும் வரல. யார்கிட்டையும் உதவி ஃபோனில் பேசி ஒரு உதவி கேட்க கூட எனக்கு தைரியம் இன்னும் இப்போ வரைக்கும் இல்லை. யார்கிட்டையும் பேசக்கூட தெரில. அதனால தான் நான் இப்படி ஒதுங்கி கிடக்கேன். எனக்கு சத்தியமாக அந்தளவுக்கு வளர்த்து வளர்த்து இது பண்ணிட்டாங்க. எனக்கு கொஞ்ச நாள் தாழ்வு மனப்பான்மை இருந்தது உண்மை தான். அது எல்லாருக்கும் வருது. ஏன்னா லைஃப்பில் அந்தளவுக்கு கொடுமை. வீட்லேயும் சரி, வீட்டில் உள்ளதான் சொல்கிறேன், வீட்டில் வளர்ப்போம் அப்படி தான், வெளியில் சமூகத்தில் உள்ள இதுவும் சரி தான் தாழ்வு மனப்பான்மை அது எல்லா இளைஞர்களுக்கும் வாரது அந்த வயசில். ஆனால் அதையும் இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அந்த தாழ்வு மனப்பான்மை இருந்ததுனால தான் உனக்கு இது ஒரு மைண்டு உனக்கு இப்படி ஆகிட்டு பைத்தியம் பிடிச்சிட்டு அப்படி பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சிட்டு. அதெல்லாம் இல்லை. இது எல்லாமே மெடிக்கல் ரீதியாக ஒரு பெரிய க்ரியேட் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து நரம்பு தளர்ச்சி மாதிரி மெடிசனில் நரம்பு தளர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி அப்படி நிறையா இதெல்லாம் நடந்திருக்கு மெடிக்கல் ரீதியாக. அதெல்லாம் விசாரணை பண்ணால் தான் இதில் உள்ள முக்கியம் ஒரு ஃபுல்லாக ஒரு உண்மை வந்து தெரிய வருங்கிறது தான் உண்மை. இதை உண்மையாக இருக்கணும், இது உண்மை, இதை வந்து பொய்யா இது பண்ண முடியக்கூடாது, இது உண்மை அப்படிங்கிறத நம்ப வைக்கிறதுக்காண்டியே என் குடும்பத்தில் ஒரு ஆள், குடும்பத்தில் ரொம்ப நெருங்கின சொந்தம் தான், ஒரு ஆள், பேர் சொல்ல விருப்பம் இல்லை, பைத்தியமாக கொஞ்ச நாள் நடித்தது. நல்லா தான் இருந்தார் அது வரைக்கும். நான்லாம் ரொம்ப நாள் பார்த்துருக்கேன், நல்லா தான் இருந்தார். கொஞ்ச நாள் பொண்டாட்டியை சந்தேகப்பட்டதாகவும் பைத்தியம் மாதிரி இருந்ததாக ஒரு குறிப்பிட்ட நாள் பைத்தியமாக இருந்தார். அப்போ எனக்கு கல்யாணத்துக்கு பிறகு தான், என் கல்யாணத்துக்கு பிறகு தான் கொஞ்ச நாள் அப்படி இருந்தார். அப்போ எனக்கு அது வந்து உண்மையிலேயே அவர் பைத்தியமாக அப்படி இருந்தாரோ அப்படி இப்படின்ட்டுலாம் டவுட் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் தெரியுது அதுவும் நாடகம். குடும்பத்தில் ஒரு ஆள் அது ஒன்று. எனக்கு இருக்க நோய்கள், எனக்கு இருக்க அறிகுறிகள், எனக்கு இருக்க இது எல்லாமே என் சரௌண்டிங்கில் என் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோய் வந்து இருக்கிற மாதிரி எல்லாமே ஒரு திட்டம் போட்ட ஒரு பிளான். கண்டிப்பாக இது ஒரு விசாரணை நடத்தினா மட்டும்தான் இதில் உள்ள இது வெளியே வரும். என்னால் தனியாக ஒன்றும் செய்ய முடியல. கடவுள் தான் காப்பாற்றணுங்கிறது தான் ஒவ்வொரு நேரமும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டு இது பண்ணுனா சத்தியமாக என்னால் இதை நிரூபிக்க முடியும். அதுக்குள்ளே இது வந்து என்கிட்ட இருக்குது, நிரூபிக்கக்குள்ள சக்தி என்கிட்ட இருக்குது, புரிய வைக்க முடியும். ஆனால் உண்மையாக இருக்கணும், உண்மையான ஒரு மெடிக்கல் இதாக இருக்கணும். பார்ப்போம் என்ன.